அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 6ஆம் வகுப்பு இரண்டாம் பருவத்திலேருந்து வரலாறுலேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட் டைம்ல உள்ள முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். அதை பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நான் பாருங்கள், இந்தியாவில் யாருடைய வருகையால் வேதகால எனும் காலகட்டம் தொடங்கியது? ஆரியர்கள். இந்தியாவில் ஆரியர்கள் வருகையால் வேதகாலம் என்னும் காலகட்டம் தொடங்கியது. இரண்டாவது வினா, ஆரியர்கள் எங்கிருந்து வந்தவர்கள்? மத்திய ஆசியாவில் இந்து குஷ் மலையில் உள்ள கைபர் கணவாய் வழியாக இந்தியாவிற்கு வந்தவர்கள். அடுத்தது, ஆரியர்களின் முக்கிய தொழில் கால்நடை மேய்த்தல். ஆரியர்களின் முக்கிய தொழில் கால்நடை மேய்த்தல். அடுத்தது, வேதகால நாகரிகத்தின் இயல்பு கிராம நாகரிகம். வேதகால நாகரிகத்தின் இயல்பு கிராம நாகரிகம். ஐந்தாவது வினா, வேத காலம் எந்த காலப்பகுதியை சேர்ந்தது? இரும்பு காலம். வேத காலம் எந்த காலப்பகுதினா இரும்பு காலம். அடுத்த வினா, ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடமாக இருந்தது எது? பஞ்சாப். ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப். ஏழாவது வினா, ரிக்வேத காலத்தில் பஞ்சாப் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சப்தசிந்து. ரிக்வேத காலத்தில் பஞ்சாப் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா சப்தசிந்து. இந்த சப்தசிந்துனா 7 நதிகள் ஓடும் நிலப்பரப்பு. அடுத்தது, ரிக்வேத கால அரசியல் எதனை அடிப்படையாக கொண்டது? குலம். அடுத்த வினா, வேத காலத்தை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? இரண்டாக பிரிக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா முன் வேத காலம், இன்னொன்று பின் வேத காலம். அடுத்தது, ஸ்மிருதி என்பதன் பொருள் என்ன? இறுதியான எழுதப்பட்ட பிரதி. ஸ்மிருதினா இறுதியாக எழுதப்பட்ட பிரதி. அடுத்தது, சுருதி என்பதன் பொருள் கேட்டல் அல்லது எழுதப்படாதது. சுருதி என்பதன் பொருள் கேட்டல் அல்லது எழுதப்படாதது. அடுத்த வினா, சமிதி என்பது மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. சமிதி என்பது மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. சபா என்பது மூத்தவர்களை கொண்ட மன்றம். சபானா மூத்தவர்களை கொண்ட மன்றம். 14வது வினா, விதாதா என்பது என்ன? மிக பழமையான மன்றம். விதாதா என்பது மிக பழமையான மன்றம். 15வது வினா, அயோத்தி, இந்திரபிரதேசம், மதுரா போன்ற நகரங்கள் எந்த காலத்தில் உருவாகின? பின் வேத காலத்தில் உருவாகின. 16வது வினா, வேத காலத்தில் செய்யப்பட்ட மண்பாண்டங்கள் எந்த நிறத்தில் காணப்பட்டது? பழுப்பு மஞ்சள் நிறம். வேத காலத்தில் செய்யப்பட்ட மண்பாண்டங்கள் பழுப்பு மஞ்சள் நிறத்தில் காணப்பட்டது. 17வது வினா, பொருள் கொடுத்து பொருள் வாங்கும் முறை பண்டமாற்று முறை. பொருள் கொடுத்து பொருள் வாங்கும் முறை பண்டமாற்று முறை. அடுத்தது, ஆரியர்களின் முதன்மை வேளாண்மை பயிர் பார்லி. ஆரியர்களின் முதன்மை வேளாண்மை பயிர் பார்லி. 19வது வினா, ரிக்வேத காலத்தில் புனித விலங்காக கருதப்பட்டது எது? பசு. ரிக்வேத காலத்தில் புனித விலங்காக கருதப்பட்டது பசு. அடுத்தது, பழங்கால கற்றல் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா குருகுல கல்வி முறை. அடுத்த வினா, பண்டைய தமிழகத்தின் பெருங்கற்காலம் எதனோடு தொடர்புடையது? சங்க காலத்திற்கு முந்தைய காலத்தோடு தொடர்புடையது.
அடுத்த வினா, ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் மதம் எதனை மையமாக கொண்டது? சடங்குகளை மையமாக கொண்டது. அடுத்த வினா, ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? தூத்துக்குடி. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. அடுத்த வினா, கீழடியில் எந்த நாட்டைச் சேர்ந்த தொல்பொருட்கள் கிடைத்துள்ளன? ரோம் நாட்டு. கீழடியில் எந்த நாட்டை சேர்ந்த தொல்பொருட்கள் கிடைத்துள்ளன? ரோம் நாடு. அடுத்தது, தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோமுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் எஃகு. தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோமுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் எஃகு. அடுத்த வினா, பொருந்தல் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திண்டுக்கல். பொருந்தல் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா திண்டுக்கல். அடுத்த வினா, பையம்பள்ளி எங்கு அமைந்துள்ளது? வேலூர். பையம்பள்ளி வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்த வினா, ரேடியோ கார்பன் முறையில் பையம்பள்ளியின் பண்பாட்டின் காலம் கிமு 1000. ரேடியோ கார்பன் முறையில் பையம்பள்ளியோட காலம் கிமு 1000. அடுத்த வினா, கொடுமணல் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஈரோடு. கொடுமணல் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஈரோடு. 29வது வினா, கொடுமணல் குறித்து கூறும் சங்ககால நூல் எது? பதிற்றுப்பத்து. கொடுமணல் குறித்து கூறும் சங்ககால நூல் பதிற்றுப்பத்து. அடுத்த வினா, 300க்கும் மேற்பட்ட தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட மண்பாண்டங்கள் எங்கு கண்டெடுக்கப்பட்டன? கொடுமணல். 300க்கும் மேற்பட்ட தமிழ் பிராமி எழுத்துக்களை கொண்ட மண்பாண்டங்கள் எங்கு கண்டெடுக்கப்பட்டதுன்னா கொடுமணல். அடுத்த வினா, இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானைகள் எதுனா முதுமக்கள் தாலிகள். 32வது வினா, எந்த ஆற்றின் இரு கரைகளிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்தது என்பதை சுட்டிக்காட்டுகின்றன? உப்பாறு. 33வது வினா, புலிமான் கோம்பையில் கிடைத்த நாடுகள் எந்த காலம் சேர்ந்தது? கிமு 3ஆம் நூற்றாண்டு. அடுத்தது, புலிமான் கோம்பை எந்த மாவட்டம்னா தேனி மாவட்டம். புலிமான் கோம்பை எந்த மாவட்டம்னா தேனி மாவட்டம். 35வது வினா, பண்டைய இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான காலகட்டமாக கருதப்படுவது கிமு 6ஆம் நூற்றாண்டு. அடுத்த வினா, கிமு 6ஆம் நூற்றாண்டை நட்சத்திரங்களின் மலை என வர்ணித்தவர் யார்? வரலாற்று அறிஞர் will Durant. கிமு 6ஆம் நூற்றாண்டை நட்சத்திரங்களின் மலை என வர்ணித்தவர் will Durant. அடுத்த வினா, அறிவு மலர்ச்சி காலம் என அழைக்கப்படுவது எது? கிமு 6ஆம் நூற்றாண்டு. அறிவு மலர்ச்சி காலம் கிமு 6ஆம் நூற்றாண்டு. 38வது வினா, சமண மதத்தில் உள்ள தீர்த்தங்கர் எத்தனை? 24. அடுத்த வினா, முதல் தீர்த்தங்கர் யாருன்னா ரிஷபர். முதல் தீர்த்தங்கர் ரிஷபர். கடைசி தீர்த்தங்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவீரர். கடைசி தீர்த்தங்கர் மகாவீரர். அடுத்த வினா, மகாவீரர் என்பதன் பொருள் தலை சிறந்த வீரர். மகாவீரர் என்பதன் பொருள் தலை சிறந்த வீரர். அடுத்தது, சமண மதத்தை வளர்த்ததில் பெரும்பங்கு ஆற்றியவர் யாருன்னா மகாவீரர். 43வது வினா, மகாவீரரின் இயற்பெயர் என்ன? வர்த்தமானர். மகாவீரரோட இயற்பெயர் வர்த்தமானர். இந்த வர்த்தமானோட பொருள் என்னன்னா செழிப்பு.
அடுத்தது, மகாவீரர் எங்கு பிறந்தார்? வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமம் என்னும் பீகார். வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமத்தில் மகாவீரர் பிறந்தார். அடுத்த வினா, மகாவீரர் கடுமையான தவத்திற்கு பின்னர் எல்லையற்ற அறிவை அடைந்த நிலை வந்து கைவல்ய. அடுத்தது, கைவல்ய நிலை அடைந்த பின் மகாவீரர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஜினா. கைவல்ய நிலை அடைந்த பிறகு மகாவீரர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா ஜினா. அடுத்த வினா, திரிரத்னங்கள் என்ற கருத்தை கூறியவர் யார்? மகாவீரர். திரிரத்னங்கள் என்ற கருத்தை கூறியவர் மகாவீரர். அடுத்த வினா, மகாவீரரின் போதனையை தொகுத்தவர் யார்னா கௌதம சுவாமி. மகாவீரரின் போதனை தொகுத்தவர் கௌதம சுவாமி. அடுத்த வினா, ஆடை அணியாத நிர்வாண நிலையில் வாழ்ந்த சமண துறவிகளின் பெயர் திகம்பரர். அடுத்தது, வெள்ளை நிற ஆடைகள் அணிந்த சமண துறவிகளின் பெயர் வந்து ஸ்வேதாம்பரர். ஆடை அணியாமல் இருக்கிறவங்க திகம்பரர், வெள்ளை நிற ஆடை அணிந்தவங்க வந்து ஸ்வேதாம்பரர். அடுத்த வினா, பண்டைய தமிழ் இலக்கியங்கள் சமணத்தை எவ்வாறு குறிப்பிடுகின்றன? ஜைனம். 52வது வினா, சமண துறவிகளுக்கான கற்படுகைகள் எங்கு உள்ளது? பாண்டவர் படுக்கை, கலிஞ்சமலை. அடுத்த வினா, கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு செல்லும் வழியில் சந்தித்த சமண துறவியின் பெயர் வந்து கவுந்தியடிகள். அடுத்த வினா, அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடம் என குறிப்பிடும் நூல் எது? மணிமேகலை. அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடம் என குறிப்பிடும் நூல் எது? மணிமேகலை. அடுத்த வினா, இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான சமண சிலை எது? சிரவண பெலகுலாவில் உள்ள கோமதீஸ்வரர் சிலை எவ்வளோ அடின்னு பார்த்தீங்கன்னா 57 அடி. அடுத்த வினா, பௌத்த மதத்தை நிறுவியவர் யாருன்னா கௌதம புத்தர். பௌத்த மதத்தை நிறுவியவர் கௌதம புத்தர். அடுத்த வினா, மகாவீரர் புத்தர் இருவரும் எந்த பிரிவை சேர்ந்தவர்கள்? சத்திரிய இளவரசர்கள். இது வந்து புத்தர் வந்து சாக்கிய முனி என்று அழைக்கப்படுவார். புத்தர் வந்து சாக்கிய முனி என்று அழைக்கப்படுவார். அடுத்த வினா, புத்தர் 4 துயரம் மிகுந்த காட்சிகளை கண்டபோது அவருக்கு வயது வந்து 29. அடுத்த வினா, புத்தர் கயாவில் தியானத்தில் இருந்தபோது எத்தனையாவது நாளில் ஞானம் பெற்றார்? 49வது நாளில். 60வது வினா, புத்தரின் முதல் போதனை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தர்மசக்கர பரிவர்த்தனா. புத்தரின் முதல் போதனை வந்து தர்மசக்கர பரிவர்த்தனா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த வினா, பிம்பிசாரனின் மகன் யாருன்னா அஜாசத்ரு. பிம்பிசாரனின் மகன் அஜாசத்ரு. 62வது வினா, ராஜகிருகத்தில் முதல் பௌத்த சமய மாநாட்டை கூட்டியவர் யார்? அஜாசத்ரு. ராஜகிருகத்தில் முதல் பௌத்த சமய மாநாட்டை கூட்டியவர் யாருன்னா அஜாசத்ரு. 63வது வினா, பாடலிபுத்திரத்தில் புதிய தலைநகருக்கான அடித்தளமிட்டவர் யார்? உதயன். பாடலிபுத்திரத்தில் புதிய தலைநகருக்கான அடித்தளமிட்டவர் உதயன். அடுத்த வினா, தலைநகரை ராஜகிருகத்திலிருந்து பாடலிபுத்திரத்திற்கு மாற்றியவர் யார்? காலசோகா, அதாவது இரண்டாம் காலசோகா. 65வது வினா, முதல் நந்தவம்ச அரசர் யார்? மகாபத்மநந்தர். முதல் நந்தவம்ச அரசர் மகாபத்மநந்தர். 66வது வினா, நந்தவம்சத்தின் கடைசி அரசர் யார்? தனநந்தர். நந்தவம்சத்தின் கடைசி அரசர் தனநந்தர்.
67வது வினா, மெகஸ்தனிஸ் யாருடைய அவையில் இருந்தார்? சந்திரகுப்த மௌரியர் அவையில். எத்தனை ஆண்டு இருப்பார்னா 14 ஆண்டுகள் இருப்பார். அடுத்த வினா, சந்திரகுப்த மௌரியரை தென்னிந்தியாவிற்கு அழைத்து வந்த துறவி யார்? பத்ரபாகு. சந்திரகுப்தரை தென்னிந்தியாவிற்கு அழைத்து வந்த துறவி பத்ரபாகு. அடுத்த வினா, அசோகர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? தேவனாம்பிரியர், அதாவது கடவுளுக்கு பிரியமானவர். அசோகர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா தேவனாம்பிரியர். அதுக்கான பொருள் கடவுளுக்கு பிரியமானவர். அடுத்த வினா, அசோகர் கலிங்கத்தின் மீது போர் தொடுத்த ஆண்டு கிமு 261. அசோகர் கலிங்கத்தின் மீது போர் தொடுத்த ஆண்டு கிமு 261. 71வது வினா, அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்று வரை ஒளிர்கிறார் என்று கூறியவர் யார்? HG Wells. 72வது வினா, சாஞ்சியில் அசோகர் கல்வெட்டுகளில் காணப்படும் எழுத்துமுறை பிராமி. 73வது வினா, சுதர்சனா ஏரியின் பணிகள் யாருடைய காலத்தில் தொடங்கப்பட்டது? சந்திரகுப்த மௌரியர் காலத்தில். 74வது வினா, சுதர்சனா ஏரியின் பணிகள் யாருடைய காலத்தில் நிறைவு பெற்றது? அசோகர் காலத்தில். சந்திரகுப்த மௌரியர் காலத்தில் ஆரம்பித்து அசோகர் காலத்தில் முடிச்சிருப்பாங்க. அடுத்த வினா, மாசாகாசு என அழைக்கப்படுவதுனா செப்பு நாணயங்கள். மாசாகாசு என அழைக்கப்படுவது செப்பு நாணயங்கள். 76வது வினா, ராஜகிரகத்தின் தற்போதைய பெயர் என்ன? ராஜ்கீர். ராஜகிரகத்தின் தற்போதைய பெயர் ராஜ்கீர். 77வது வினா, பாடலிபுத்திரத்தின் தற்போதைய பெயர் பாட்னா. பாடலிபுத்திரத்தின் தற்போதைய பெயர் பாட்னா. 78வது வினா, கலிங்கத்தின் தற்போதைய பெயர் ஒடிசா. கலிங்கத்தின் தற்போதைய பெயர் ஒடிசா. 79வது வினா, சீன பெருஞ்சுவரை எந்த பேரரசர் தனது பேரரசின் வட எல்லையை பாதுகாப்பதற்காக கிமு 3ஆம் நூற்றாண்டில் கட்டினார்? குன்சி ஹங். கடைசி வினா, மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? பிரகத்ரதா. மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் பிரகத்ரதா. இப்போ செகண்ட் டேர்ம்ல உள்ள பாக்ஸ் கொஸ்டின்லாம் பார்த்துடலாம். வேத காலம் என்பது இந்திய வரலாற்றில் கிமு 1500லேருந்து 600 வரை காலகட்டம். வேதங்கள் என்பதிலிருந்து இந்த பெயரை எடுத்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, 4 வேதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிக், யஜிர், சாம, அதர்வன. அடுத்தது அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை யார் பின்பற்றுவாங்கன்னா ஆரியர்கள். அடுத்தது இந்தியாவின் தேசிய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமேவே ஜெயதே, அதாவது வாய்மையே வெல்லும். இந்த வாக்கியம் எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா முண்டக உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது சபாங்கிறது மூத்தோர் கொண்ட மன்றம், சமிதினா மக்கள் அனைவரும் கொண்ட பொதுக்குழு. அடுத்து பாருங்க, பாலி அப்படின்னா இது ஒரு வரியாகும். ஒருவர் தனது விவசாய மகசூலில் அல்லது கால்நடைகளில் 6ல் 1 பங்கை வரியாக செலுத்த வேண்டும். பாலினா 6ல் 1 பங்கு. அடுத்த வினா, இந்த ஆரியர்களோட காலம் வட இந்தியா, அதோட காலப்பகுதி இரும்பு காலம். அதோட ஆண்டு பார்த்தீங்கன்னா கிமு 1500லேருந்து 600 வரை. இது வந்து ஒரு கிராம நாகரிகம். அந்த வேத காலத்தை ரெண்டாக பிரிக்கலாம், தொடக்க காலம், இன்னொன்று பின் வேத காலம். அடுத்த வினா, ரிக்வேத காலத்தில் மக்கள் அறிந்த உலோகங்கள் தங்கம் ஹிரண்யா, இரும்பு சியாமா, தாமிரம் அல்லது செம்பு வந்து அயான்னு சொல்லுவாங்க. நல்லா பார்த்துங்க, தங்கம் ஹிரண்யா, இரும்பு வந்து சியாமா, தாமிரம் வந்து அயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சமணம் என்னும் சொல் ஜினா என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். அதன் பொருள் தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது ஆகும். ஜினா அப்படின்னா தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது ஆகும். அடுத்த வினா, தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டது என்பது குறித்தும் பெரிப்ளஸ் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த வினா, பெருங்கற்காலம் ஆங்கிலத்தில் மெகலித்திக் ஏஜ் என்று அழைக்கப்படுகிறது. மெகலித்திக் என்ற கிரேக்க சொல்லாகும். மெகா என்றால் பெரிய, லித் என்றால் கல் என்று பொருள். அடுத்த வினா, இப்போ நம்ம மகாவீரர் மற்றும் புத்தரை பற்றி பார்த்துடலாம். மகாவீரோட இயற்பெயர் வந்து வர்த்தமானர். இந்த வர்த்தமானர் அப்படின்னா செழிப்பு அப்படிங்கிறது பொருள். இவர் எங்கே பிறந்தார்னா வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமம், அதாவது பீகாரில் பிறந்தார். அடுத்தது இவங்களோட தாய் பெயர் பார்த்தீங்கன்னா சித்தார்த்தர் மற்றும் திரிசலா. இவரோட இறப்பு வந்து பாவுரி, பீகார். இவர் பிறந்த இடம் வந்து வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமம், பீகார். இறந்தது வந்து பாவுரி, பீகார். அடுத்தது புத்தரை பார்த்தலாம். இவருடைய இயற்பெயர் வந்து சித்தார்த்தா. இவர் எங்கே பிறந்தார்னா லும்பினி தோட்டம், நேபாளம். லும்பினி தோட்டம் நேபாளத்தில் பிறந்தார். இவருடைய பெற்ற பேர் பார்த்தீங்கன்னா சுத்தோதனா மாயாதேவி. இவர் எங்கே இறந்தார்னா குஷி நகரம் உள்ள உத்தரப்பிரதேசம். அடுத்தது கர்மா அல்லது கர்மவினை என்றால் என்ன? இப்பிறவியில் ஒருவர் செய்யும் செயல்களே அவருடைய இப்பிறவின் பிற்பகுதி வாழ்க்கையும் அடுத்த பிறவியில் அவர் வாழப்போகும் வாழ்க்கையும் பற்றி தீர்மானிக்கிறது என்ற நம்பிக்கையாகும். அடுத்த வினா, மகாவீரரின் தலைமைச் சீடர் யாருன்னா கௌதம் சுவாமி. மகாவீரரின் போதனை தொகுத்தவர் யாருன்னா அதுவும் யாரு? கௌதம் சுவாமி. அது என்ன நூல் தொகுத்திருப்பார்னா ஆகம சித்தாந்தம். இது முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. மகாவீரரின் தலைமைச் சீடரான கௌதம சுவாமி மகாவீரின் போதனையை தொகுத்தார். அதன் பெயர் ஆகம சித்தாந்தம். அடுத்த வினா, பௌத்த மாநாடு நடைபெற்ற இடம் பாருங்க. முதலாவது மாநாடு ராஜகிருகம், இரண்டாவது மாநாடு வைசாலி, மூன்றாவது மாநாடு பாடலிபுத்திரம், நான்காவது மாநாடு காஷ்மீர். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு, ராஜாவை பாட காசு. அப்போ ராஜா அப்படின்னா ராஜகிருகம், வைனா வைசாலி, பாடனா பாடலிபுத்திரம், காசுனா காஷ்மீர். அடுத்தது சைத்தியம் அப்படிங்கிறது ஒரு பௌத்த கோவில் அல்லது தியான கூடம். சைத்தியம் அப்படின்னா ஒரு பௌத்த கோவில் அல்லது தியான கூடம். அடுத்தது விகாரைகள் அப்படின்னா மடாலயங்கள் அல்லது துறவிகள் வாழும் இடங்கள். ஸ்தூபி அப்படிங்கிறது புத்தருடைய உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்டிருக்கும் கட்டடம். இவை கலைத்திறமை வாய்ந்த நினைவு சின்னங்கள் ஆகும்.
அடுத்து பாருங்க, சுவரோவியம். மகாராஷ்டிர மாநிலம் அவுரங்காபாத்தில் உள்ள அஜந்தா குகையின் சுவர்களிலும் மேற்கூரையிலும் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் ஜாதக கதைகள் சித்தரிக்கின்றன. அடுத்தது பௌத்தத்தை ரெண்டாக பிரிப்பாங்க. என்ன பிரிப்பாங்கன்னா ஹீனயானம், மகாயானம். ஹீனயானம் வந்து புத்தரோட சிலைகளே உருவப்படங்களை வணங்க மாட்டாங்க, இவங்க வந்து வணங்குவாங்க. இவங்க மிக எளிமையாக இருப்பாங்க. இவங்க வந்து விரிவான சடங்குகளை பின்பற்றுவார்கள். அடுத்தது தனி மனிதர்கள் முக்தி அடைவதே தங்கள் நோக்கம் என்று நம்பினர். இவங்க வந்து அனைத்து உயிரினங்களும் முக்தி பெறுவதே நோக்கம். அடுத்தது இவங்க வந்து என்ன மொழி பயன்படுத்தினாங்கன்னா பிராகிருத மொழி. இவங்க வந்து சமஸ்கிருத மொழி பயன்படுத்தினாங்க. அடுத்தது கணா என்னும் சொல் சரிசமமான சமூக அந்தஸ்து கொண்ட மக்களை குறிக்கும். கணா என்ன சரிசமமான சமூக அந்தஸ்து கொண்ட மக்களை குறிக்கும். சங்கா என்றால் மன்றம் என்று பொருள். அடுத்தது முடியாட்சி அரசு என்பது ஒரு நிலப்பகுதியை அரசனோ அல்லது அரசியோ ஆள்வதாகும். அடுத்தது அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்று வரை ஒளிகிறார் என்று கூறுகிறார்னா HG Wells. அவர் ஒரு வரலாற்று அறிஞர். அடுத்த வினா பாருங்க, அசோகர் கல்வெட்டுகளில் எழுத்துமுறை. அந்த சாஞ்சிங்கிற இடத்துல வந்து பிராமி எழுத்துமுறை, காந்தகார் மற்றும் கிரேக்கத்தில் வந்து அராமிக்கு, அடுத்தது வடமேற்கு பகுதியில் கரோஸ்தி. அடுத்த வினா, மெகஸ்தனிஸ். இவர் வந்து ஒரு கிரேக்க ஆட்சியாளர் செலுக்கஸ் நிக்கேட்டரின் தூதுவராக சந்திரகுப்த மௌரிய அரசவையில் இருந்தார். எத்தனை ஆண்டு இருப்பார்னா 14 ஆண்டுகள் இந்தியாவில் இருந்தார். அவர் எழுதிய நூலின் பெயர் வந்து இண்டிகா. அது முக்கியமானது. மெகஸ்தனிஸ் எழுதிய நூலின் பெயர் வந்து இண்டிகா. இந்நூல் வந்து மௌரிய பேரரசை பற்றி நாம் தெரிந்து கொள்ள ஒரு முக்கியமான சான்றாகும். எதுனா இண்டிகா என்ற நூல். அடுத்த வினா, நாலந்தா யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னம். நாலந்தா பண்டைய மகத நாட்டில் இருந்த பௌத்த மடாலயம் ஆகும். குப்தர்களின் காலத்தில் அது மிக புகழ்பெற்ற கல்வி மையமாக திகழ்ந்தது. நாலந்தா எனும் சமஸ்கிருத சொல் நா கூட்டல் அலம் கூட்டல் தா என்ற 3 சமஸ்கிருத சொற்களின் இணைப்பில் உருவானது. இதன் பொருள் வற்றாத அறிவை அளிப்பவர். நாலந்தா அப்படின்னா வற்றாத அறிவை அளிப்பவர். அடுத்த வினா, எக்ஸன் என்பது நீர், வளம், மரங்கள், காடுகள், காட்டுச்சூழல் ஆகியவற்றோடு தொடர்புடைய கடவுள் ஆவார். யக்ஷினா யக்ஷாவின் பெண் வடிவமாகும். அடுத்து பாருங்க, சிங்கமுகத்தூண். சார்நாத்தில் அசோகருடைய தூணின் சிகரப்பகுதியில் அமைந்துள்ள சிங்க உருவங்கள் இந்திய தேசிய சின்னமாகவும் வட்ட வடிவ அடிப்பகுதியில் இடம்பெற்றுள்ள சக்கரம் இந்தியாவின் தேசிய கொடியின் மைய சக்கரமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அடுத்தது ருத்ரமானின் ஜூனாகத் மற்றும் கிர்னார் கல்வெட்டு சுதர்சனா ஏரி என்னும் நீர்நிலை உருவாக்கப்பட்டதற்கான பதிவு செய்துள்ளது. இதற்கான பணிகள் சந்திரகுப்தர் மௌரியன் காலத்தில் தொடங்கப்பட்டு அசோகரின் காலத்தில் நிறைவு செய்யப்பட்டது. அப்போ ஜூனாகத் அல்லது கிர்னார் கல்வெட்டு யாரோடுன்னு பார்த்தீங்கன்னா ருத்ரமான். அதில் வந்து சுதர்சனா ஏரியை பற்றி பதிவு செஞ்சுருக்காங்க. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 6ஆம் வகுப்பு இரண்டாவது பருவத்தில் உள்ள வரலாறுலேருந்து முக்கியமான அனைத்து வினாக்கள் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோ சந்திப்போம்.